அன்பு உறவுகளே, புரதம் நார்ச்சத்துக்கள் நிறைந்த சேமியா உப்புமா செய்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சேமியா ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த பேக்கெட்டை கட் பண்ணிவிட்டு தனியாக ஒரு பாத்திரத்தில் அதை பிரித்து கொட்டிக்கிட்டேன். நீள நீளமாக இருந்தது சேமியா. உங்களுக்கு நீளமாக இருக்கிறது பிடிக்கும்னா நீங்கள் அப்படியே கூட செஞ்சு நூடுல்ஸ் மாதிரி சாப்பிடுங்க. ஏன்னா உங்களோட விருப்பம், உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் செய்கிற இடங்கள்ல எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. எனக்கு வீட்டில் நான் பொடி பொடியாக நல்லா நுறுக்கி தான் செய்வேன். அதனால் தனியாக ஒரு பாத்திரத்தில் கொட்டி, இது வறுத்த சேமியா தான், வறுக்கணுன்றது அவசியம் இல்லை. நீங்கள் வேணும்னா ஒரு தடவை கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டோ இல்லை எண்ணெய் விடாமலோ கூட நீங்கள் நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் பொடியாக இருந்துச்சுன்னா நம்ம கலர்றதுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாமே கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அவங்கவுங்களுடைய கம்ஃபர்டபுளை பொறுத்து இருக்குது. அதனால் நான் சேமியாவை பொடியாக நொறுக்கி பாத்திரத்தில் தனியாக நான் வச்சுக்கிட்டேன். சின்ன வெங்காயத்தை தோலை மேல் பக்கம் அடிப்பக்கம் ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு தோலை உரித்து சுத்தமாக தண்ணியில் 4-5 தடவை கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். சின்ன வெங்காயத்தில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது, ஆரோக்கியம் இருக்குது. அதனால் தோலை உரிக்கணும், வேலை அதிகம்னு அதை வாங்கிறதுக்கு கஷ்டப்படாதீங்க. கொஞ்சம் விலையும் கூடுதல் தான் பெரிய வெங்காயத்தை விட. இருந்தாலும் நம்ம உடலுக்கு ஆரோக்கியம் கொடுக்குது. கொஞ்சம் நேரம் ஆனாலும் பணம் கொஞ்சம் கூடுதலாக செலவானாலும் சின்ன வெங்காயத்தையே பயன்படுத்துங்க. உடலுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம், மருத்துவ குணங்கள் நிறைந்தது. முதல்ல சேமியாவை நுறுக்கி எடுத்து வச்சுக்கிட்டேன். சின்ன வெங்காயம் அதை மேல் பகுதி அடிப்பகுதி கட் பண்ணி தோலெல்லாம் எடுத்து கழுவி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். பச்சை மிளகா நீங்கள் சாப்பிடுவீங்கன்னா ஒரு 2 பச்சை மிளகாவை நல்லா அதை காம்பு எடுத்துகிட்டு கீறி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து அலசி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாமே சமையலுக்கு தேவையான பொருட்கள். அடுப்பாண்டை போயிட்டு கேஸை ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காஞ்ச பிறகு நல்லெண்ணெய் விட்டால் இன்னும் நல்ல வாசனையாக இருக்கும். இல்லை உங்கள்கிட்ட ரீஃபைண்ட் ஆயில் இருக்கா, எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் விடுங்க போதும், அதுக்கு மேலே வேண்டாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய் வேணும்னா அதை நீங்கள் இது நல்லா பொரி வந்த பிறகு தான் நீங்கள் அதை பச்சை மிளகா போடணும். காஞ்ச மிளகா போடுறதா இருந்தால் நீங்கள் கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கடலைப்பருப்போடு சேர்த்து நீங்கள் வதக்கிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வரும்படி. பொன்னிறமாக வந்த பிறகு சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் உப்பு வேணால் ஒரு சிட்டிகை போட்டு வதக்கிக்கலாம், கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். அதுக்காக தான் 4 கிளாஸ் தண்ணி விட்டேன். ஒரு பேக்கெட் சேமியாவுக்கு நாங்கள் நல்லா வெந்து தான் சாப்பிடுவோம். ஏன்னா வயசானவங்க, குழந்தைங்க எல்லோரும் இருக்கிறதுனால உங்களுக்கு தண்ணி எப்படி வேணுமோ திட்டமாக நீங்கள் ஊற்றிக்கோங்க. 4 கிளாஸு சின்ன கிளாஸில் ஊற்றிட்டேன். திட்டமாக உப்பு போட்டுட்டேன், பெருங்காயத்தூளும் போட்டுட்டேன்.
நல்லா கொதி வரட்டோன்னு ஒரு பாத்திரம் போட்டு மூடி வச்சுட்டேன். நல்லா கொதி வந்துருச்சு. பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு. அந்த கொதி வந்த பிறகு ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா வெங்காயம், அதில் இருக்க கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இது எல்லாமே அந்த உப்பு தண்ணி நல்லா இறங்கியிருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு பிறகு நீங்கள் இந்த சேமியாவை பொடியாக நொறுக்கி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை நீங்கள் எடுத்து கொட்டி பொறுமையாக கலருங்க. தீயை கொஞ்சம் சின்னதாக்கிடுங்க, ஏன்னா அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. தட்டு போட்டு நீங்கள் நல்லா கலரிட்ட பிறகு மூடி வச்சிடுங்க. தீயை சின்னதாகவே வைங்க. அப்போ தான் நல்லா அந்த தண்ணி கொதிக்கிறதுல இந்த சூட்டில் அந்த ஆவியில் சேமியா நல்லா வேகிறதுக்கு வசதியாக இருக்கும். நல்லா போட்டு மூடி வச்சிடுங்க. எப்படியும் ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். டைம் ஆகுதுன்னு கவலைப்படாதீங்க. டைம் ஆனால் தான் அந்த பொருள் நம்ம செய்கிறது வேலை, அந்த வாங்கிட்டு வந்த வேலை, இது எல்லாத்துக்குமே சாப்பிடும் பொழுது நம்ம நல்ல வேலை செஞ்சுருக்கோன்ற ஒரு திருப்தி நிச்சயமாக வரும். இப்போ சேமியா வந்து ரெடி ஆகிடுச்சு. காய்கறி இருந்துச்சுன்னா நீங்கள் காய்கறியும் போட்டு செஞ்சுக்கலாம். இங்கே சென்னையில் மழை அதிகமாக இருக்குது. கடைக்கு கூட போக முடியல, ஒரு பொருள் வாங்க முடியல. வீடுகளெல்லாம் தண்ணி புகுந்திருக்கு. அதனால் இங்கே பொருட்கள், காய்கறிகள், பால் எல்லாமே கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. தீபாவளியிலேருந்து இங்கே நல்ல மழையாக தான் இருக்குது. அதனால் காய்கறிகள் என்கிட்ட இல்லை. இருந்த வரைக்கும் சின்ன வெங்காயம் வச்சு நான் தாளித்து நான் சேமியா உப்புமா பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ கமகமன்னு கொதிக்க கொதிக்க இருக்குது அந்த சேமியா. பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்குது. 1.5 மணி நேரம் ஆச்சு. ஆனாலும் நீங்கள் இந்த சேமியாவை நீங்கள் பொறுமையாக தேவையான பொருட்களை போட்டு செஞ்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சேமியா உப்புமா ரெடி.